Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் கத்திரிக்காய் வச்சு கிராமத்து சுவையில் நல்ல காரசாரமான ஒரு ஈஸியான டிஃப்ரெண்ட்டான side dish recipe. Idli, dosa, chapati, சாதம், வெரைட்டி ரைஸ் எல்லாத்தோடும் நல்ல சூப்பராக அருமையாக இருக்கும். இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு ஒரு வாணலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கங்க. எண்ணெய் சூடானது ஒரு பத்து உரிச்ச பூண்டு பல் சேர்த்துட்டு இதோட கால் கிலோ அளவுக்கு பிஞ்சு கத்திரிக்காய் இது மாதிரி நீட் நீட்டாக மெலிசாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதை தண்ணியிலேருந்து வடிய விட்டு எடுத்து சேர்த்துக்கங்க. சேர்த்து அடுப்பை மீடியமாக வச்சு நல்லா வதக்கிக்கங்க. கத்திரிக்காய் நல்லா வதங்கி வரணும். நல்லெண்ணெயில் சேர்த்து வதக்கிறப்ப நல்லா சாஃப்டாக வதங்கி வருங்க. சாப்பிடவும் நல்லா சுவையாக மணமாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கி இருக்கணும். இப்போ வதக்கின கத்திரிக்காயை அப்படியே மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. மாற்றி நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து ஒரு ரெண்டு மூணு பல்ஸ் மூடு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப மைய பேஸ்ட்டாக அரைச்சிடாமல் ஒரு ரெண்டு மூணு பல்ஸ் மூடு விட்டிங்கன்னா போதும். இப்போ அதே வாணலில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானது ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு பத்து வெந்தயம், ஒரு இருபது மிளகு சேர்த்து எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். கூடவே கட்டி பெருங்காயம் இடித்து சேர்த்துக்கங்க. தூள் பெருங்காயம் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். கடுகு, சீரகம், மிளகு, வெந்தயம், பெருங்காயம் எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் இதோட ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு கொத்து அளவுக்கு சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. வெங்காயம் நல்லா ஓரளவுக்கு வதங்கி வந்ததும் இதோட ரெண்டு மீடியம் சைஸில் பழுத்த தக்காளியை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கங்க. சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுக்கங்க. இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போய் தக்காளி நல்லா மசிய வதங்கி வந்ததும் இதோட மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்க்குறேன். உப்பு பத்தாட்டி கடைசியாக கூட சேர்த்துக்கலாம். இப்போ மசாலாலாம் சேர்த்து நல்லா கலந்துட்டு இதோட ஒரு அரைக்கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. தண்ணீர் சேர்த்து நல்லா கலந்துட்டு ஒரு கொதி வரட்டும்.
ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டியதில்லை. நல்லா ஒரு கொதி இது மாதிரி வந்ததும் இதில் நம்ம வதக்கி ஆற வச்சு அரைச்ச கத்திரிக்காவை மிக்சர் ஜார்லேருந்து ஒட்டை வச்சு விட்டு சேர்த்துக்கங்க. ரொம்ப மையம் இல்லாமல் இந்த அளவுக்கு கொரகொரப்பாக தான் இருக்கணும். ஒரு ரெண்டு மூணு பல்ஸ் மூடு விட்டிங்கன்னா இந்த பதத்துக்கு இருக்கும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ மிக்சர் ஜாரில் ஒரு அரைக்கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி அலசி ஊற்றி கலந்துக்கங்க. கலந்துட்டு அப்படியே பிளேட் போட்டு மூடிடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் குக் ஆகட்டும். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வெந்து சாஃப்டாகட்டும். இப்போ சரியாக ரெண்டு நிமிஷம் ஆன பிறகு திறக்கிறேன். பாருங்கள், நல்லா ஓரங்கள்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. கிரேவியும் கொஞ்சம் திக்காக இருக்குது. வெங்காயம் தக்காளிலாம் வெந்து இப்போ நல்லா ஒரு முறை கலந்துட்டு இதோட ஒரு சின்ன எலுமிச்சம்பழ சைஸில் புளியை கரைச்சி ஊற்றிக்கங்க. நான் அரைக்கப்ப அளவுக்கு தான் புளி தண்ணீர் ஊற்றிருக்கேன். திக்காக கரைச்சி ஊற்றிக்கங்க, அதிக தண்ணீர் சேர்க்க தேவையில்லை. உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு திக்காவோ தண்ணியாவோ வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணீர் கூடுதலாகவோ கம்மியாகவோ சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துட்டு திரும்பவும் மூடிடுங்க. மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் குக் ஆகட்டும். ரெண்டு நிமிஷம் ஆனதும் திறந்துக்கலாங்க. நல்லா கம கமன் மணக்க மணக்க கத்திரிக்காய் தொக்கு ரெடி ஆகிடுத்து. கிராமத்து சுவையில் நல்ல காரசாரமாக அருமையாக இருக்கும். கடைசியாக கொத்தமல்லி இலைகளை கட் பண்ணி மேலே தூவி கலந்துட்டு பரிமாறலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்தோடும் அருமையாக சூப்பராக இருக்கும். எந்த வெரைட்டி ரைஸோடையும் நல்ல ஒரு பொருத்தமான பக்காவான காம்பினேஷனாக இருக்குங்க. இதை நீங்கள் ரெண்டு மூணு நாள் வெளியே வச்சு ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த ஈஸியான டிஃப்ரெண்ட்டான கத்திரிக்காய் தொக்கு ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.